வணக்கம், வாழ்க வளமுடன். நமது N C R வகுப்புகளில் எந்த விஷயம் ரொம்ப எளிமையாக இருக்கோ அந்த விஷயங்கள் தொடர் வகுப்பாக கொடுக்குறோம். இந்த வகுப்பில் நோய் குணப்படுத்துவதில் எளிமையான மற்றும் வேகமான முறைகள் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம சொல்கிறது பழங்கள் வைத்தியம். இயற்கை வாழ்வியல் வகுப்புகள் நிறைய இடத்துல நம்ம எடுக்கிறோம். அப்போ அப்படி எடுக்கிறப்ப எல்லா வகுப்புலேயும் இந்த பழங்கள் வைத்தியம் கண்டிப்பாக நான் சொல்லுவேன். இந்த பழங்கள் வைத்தியம் இயற்கை மருத்துவமனைகளின் ரகசியம். இந்த பழங்கள் வைத்தியம் நம்ம சரியாக செய்கிறப்ப உடலில் இருக்கிற எல்லா வியாதிகளும் சரியாகும். அப்போ பழங்கள் மருத்துவத்தில் இருக்கிற கான்செப்ட் என்னது அப்படின்னா, நம்ம உடல் அப்படின்றது பஞ்சமகாபூதங்களால் உண்டானது. நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயத்தில் நீர் தான் இருக்கிறதுல அதிகமாக இருக்குது மனிதனுடைய உடலில். இந்த நீர் தான் நம்முடைய ஆதார பஞ்சமகாபூதம். எல்லா பஞ்சமகாபூதங்கள் இருக்குது, ஐந்து பஞ்சமகாபூதங்கள் இருக்குது. அந்த ஐந்தில் நீர் தான் மனிதனுக்கு பிரதானம். இப்போ ஒரு பூச்சியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு நெருப்பு பிரதானம். இப்போ பறவை எடுத்துக்கிட்டால் அதுக்கு காற்றானது பிரதானம். நீர் நமக்கு எதுக்கு பிரதானம் அப்படின்னா, நம்ம இப்போ குழந்தையா நம்ம பிறக்கிறோம், நம்ம கர்ப்பப்பையில் இருக்கிறப்ப நம்மளை சுற்றிலுமே நீர் தான் இருக்குது. அதுக்கப்புறமா நம்ம வெளியே வரோம். நம்முடைய உடலில் மீதி நான்கு பஞ்சமாபூதங்கள் கம்பேர் பண்ணுறப்ப நீரின் அளவு தான் அதிகம். இப்போ இருக்கிறதுல நீர் தான் நம்ம உடலில் அதிகமாக இருக்குது. அப்படி பார்க்குறப்ப உணவில் வரிசைகள் உண்டு. உணவு என்னென்ன இருக்குன்னா, பழங்கள், ரெண்டாவது காய்கறிகள், இலைகள், விதைகள், வித்துக்கள், அதுக்கடுத்தது சிறுதானியங்கள், பாரம்பரிய அரிசிகள். எப்படி வரிசையாக உணவின் பட்டியல் இருக்குது. அப்போ இதை உணவின் பட்டியல் பார்த்தீங்க அப்படின்னா, பழங்கள் எடுத்துக்கும் போது பழங்களும் மனிதனுடைய உடலும் ஒத்து போகும். பழங்கள்லையும் நீர் தான் இருக்கிறதுல எழுபது சதவீதத்துக்கு மேலே இருக்கிறது தண்ணீர். அதுக்கடுத்து கீழே வரிசையில் வர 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 சிறுதானியம் இருக்குது, பாரம்பரிய அரிசி இருக்குது, அதுக்கடுத்தது இறைச்சி உணவுகள் இருக்குது. அப்படி பார்க்குறப்ப கீழே போக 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 நீரின் சதவீதம் கம்மி. இந்த உடலும் பழங்களும் ரொம்ப ஒத்து போகும். இந்த ஒன்பது வகையான உணவு வரிசைகள் உண்டு. இந்த ஒன்பதிலும் நோய் குணப்படுத்துவதில் பழங்கள் தான் முதன்மை. நம்ம மனிதர்கள் எல்லாமே எதிலிருந்து வந்திருக்கிறோம் அப்படின்னா குரங்குலேருந்து தான் வந்திருக்கிறோம். இப்போ குரங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. இந்த குரங்குகளுக்கு பிரதானமான உணவு என்னன்னு பார்த்தா பழங்கள் தான் பிரதானமான உணவு.
அப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே பழங்களை மிக முக்கியமான வைத்திய முறையாக நமக்கு சொல்லுது. இந்த பழங்கள் வைத்தியத்தில் இருக்கிறதுல குணமாக்க முடியாத வியாதிகள் எல்லாமே குணமாக்கி வெளியே வந்திருப்பாங்க இல்லையா? கேன்சர், தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகள், நாலாவது ஸ்டேஜ் இருக்கக்கூடிய வியாதிகள், குணமானவங்க எல்லாருமே ஃபீட்பேக் கொடுத்தது பழ வைத்தியங்கள் மூலமாக தான் குணமாகிருக்கிறாங்க. அப்போ இந்த பழ வைத்தியம் எளிமையாக நம்ம கற்றுக்கிட்டு நம்மளே செய்ய முடியும். அதுக்கான முழு விவரம் நம்ம இப்போ கொடுக்க போகிறோம். பழங்கள் வைத்தியத்தில் முதல்ல பழங்கள் அப்படின்னா என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒன்றாவது, பழங்களில் அதிகப்படியான தண்ணீர் இருக்கிறனால இந்த பழங்கள் வந்து ஸ்டாண்ட் அலோன் மீலாக நம்ம எடுத்துக்கணும். இந்த பழங்கள் மட்டுமே ஒரு வேளை உணவாக எடுத்துக்கணும். இதோட சமைச்ச உணவுகள் சேர்த்து எடுக்கக்கூடாது. அதுக்கடுத்தது ரெண்டாவது, இந்த பழங்கள் வெறும் வயிற்றில் தான் எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், பழங்கள் இருக்குது. இந்த பழங்களில் எழுபது சதவீதத்துக்கு மேலே தண்ணின்னு சொல்லியாச்சா, மீதி இருக்கிற முப்பது சதவீதம் தான் மருந்து. அதுதான் ட்ரெஷர். அப்போ அது நம்ம உடலில் நல்லா அப்சர்வ் ஆகணும். அப்சர்வ் ஆகணும் அப்படின்னா வயிறு நமக்கு காலியாக இருக்கணும். சமைச்ச உணவு நம்ம சாப்பிட்ருக்கோம், வயிற்றில் ஏதோ ஒரு ஆகாரம் இருக்குது அப்படின்னா அது சரியாக அப்சர்வ் ஆகாது. வயிறு காலியாக இருக்கிறப்ப ஒரு உணவை எடுத்துக்கிட்டால் நல்லா அப்சர்வ் பண்ணுமா, இல்லை வயிற்றில் ஆகாரம் இருக்கிறப்ப எடுத்துக்கிட்டால் நல்லா அப்சர்வ் ஆகுமா? காலியாக இருக்கிறப்ப கொடுத்தா தான் நல்லா அப்சர்வ் ஆகும். மூன்றாவது விதி, பழங்களில் எழுபது சதவீதத்துக்கு மேல் தண்ணீர் தான் இருக்குதுன்னு சொல்லியிருக்கோம். அப்போ பழங்கள் ஒரு வேளை உணவாக இப்படி ஸ்டாண்ட் அலோன் மீலாக நம்ம எடுக்கிறப்ப இந்த பழங்களுடைய அளவு ரொம்ப முக்கியம். அப்போ அளவுன்னு பார்க்குறப்ப மினிமம் நம்ம உடல் எடையில் ஒரு சதவீதம் எடுத்துக்கணும். இப்போ ஐம்பது கிலோ இருக்காங்க அப்படின்னா ஐநூறு கிராம் மினிமம் பழங்கள் எடுத்துக்கணும். ஒரு கிலோ பழங்கள் சாப்பிட்டா உங்களுக்கு அதில் தொள்ளாயிரம் எம்எல் தண்ணி குடிச்சதுக்கு தான் சமம். மீதி இருக்கிறது தான் சத்து பொருட்கள். அப்போ பழ உணவில் இருக்கேன் இருக்கேன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க, ரிசல்ட் எல்லாமே கிடைக்காது. பழங்கள் உணவு சாப்பிட்றீங்களா, அப்போ எவ்வளோ சாப்பிட்றீங்கன்னு கேட்டால் காலைல ஒரு ரெண்டு வாழைப்பழமும் ஒரு கொய்யாப்பழம் மட்டும்தான் சாப்பிட்டேன், பழ உணவில் இருக்கேன்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. அப்போ அளவு ரொம்ப முக்கியம். அளவு நம்ம கொடுத்துருக்கோம். அப்போ இந்த பழ உணவில் மேற்கொண்டு போகிறப்ப பழங்களுடைய வகைகள் இருக்குது. ஒவ்வொரு வகையான பழங்களுக்கு ஒவ்வொரு தன்மைகள் உண்டு. அதை ஆழமாக புரிஞ்சுக்கணும். அப்போ பழங்களின் வகைகள் பார்க்குறப்ப ஒவ்வொருத்தர் இதை ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. அப்போ நான் சொல்லக்கூடியது பேசிக்காக இருக்கக்கூடிய விஷயங்கள் தெளிவுபடுத்துகிறேன். இந்த பேசிக்காக இருக்கக்கூடிய விஷயங்கள் வச்சு தான் எல்லாருமே இன்னும் பிரித்து பிரித்து கொடுப்பாங்க. இதுதான் பேஸ். அப்போ பழங்களில் நான்கு முக்கியமான வகைகள் இருக்குது. இதில் ஒன்று சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ். முதல்ல புளிப்பு சுவை உடைய பழங்கள், அசிடிக்.
பழங்கள் ஒரு காட்டில் நம்ம போகிறோம். அந்த காட்டில் நமக்கு கிடைக்கிற பழங்கள் பார்த்தா முக்கால்வாசி சிட்ரஸ் தான் இருக்கும். மீதி இருக்கிற மூன்று வகை கம்பேர் பண்ணுறப்ப சிட்ரஸ் தான் உலகில் ரொம்ப அதிகம். பழங்களுடைய பெயர் சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு பத்து பெயர் நம்ம கேட்குறப்ப அந்த பத்து பேரில் ஆறு பேர் இல்லை ஏழு பேர் வரைக்கும் சிட்ரஸ் வகை பழங்கள் தான் மொதல் நினைவுக்கு வரும். நான் வகுப்பு எடுக்கிறப்ப பழங்களுடைய வரிசையாக பழங்கள் என்னென்னன்றது சொல்லுங்கள் அப்படின்றப்ப சிட்ரஸ் தான் எல்லாருமே அதிகமாக சொல்லுவாங்க. இந்த சிட்ரஸ் தான் இருக்கிறதில் அதிகம். இந்த சிட்ரஸ் வகை பழங்களுடைய தன்மைகள் என்னென்ன அப்படின்னா, சிட்ரஸ் வகை பழங்கள் அசிடிக். சிட்ரஸ் வகை பழங்கள் எல்லாமே விட்டமின் சி சத்து நிறைந்தது. சிட்ரஸ் வகை பழங்கள் புளிப்பு சுவை உடையது. இது கல்லீரலை பலப்படுத்தக்கூடியது. அதுக்கு அடுத்தது இந்த சிட்ரஸ் வகை பழங்கள் ஆன்டி ஆக்சிடென்ட்டு அதிகம் நிறைந்தது. அதுதான் நம்ம விட்டமின் சி அதிகம்னு சொல்லியிருக்கிறோம். சிட்ரஸ் வகை பழங்கள் நம்முடைய நோய் எதிர்ப்பு திறனை அதிகப்படுத்தும். அப்போ அது விட்டமின் சி அதுக்குள்ளே வரும். இது மியூகோலைட்டிக் ப்ராப்பர்ட்டி, சளியை கரைத்து விடும் தன்மை உடையது. சளியை கரைத்து விடும் தன்மை அப்படின்னா நம்ம நுரையீரலில் இப்போ சளி இருக்குது, கெட்டி கெட்டியாக சளி இருக்குது. அவங்க சிட்ரஸ் வகை பழங்கள் எடுத்துக்கிறாங்க. எடுத்துக்கிட்டால் என்ன ஆகும் தெரியுமா? சளி கரைஞ்சு வாய் வழியாக மூக்கு வழியாக வரும். இது வரைக்கும் நார்மலாக தான் இருந்தது. சிட்ரஸ் வகை பழங்கள் எடுத்துக்க ஆரம்பிச்சு பைனாப்பிள், அதுக்கப்புறம் சாத்துக்குடி, அன்னாச்சி இதெல்லாமே எடுத்துக்க ஆரம்பித்தோன்னே சளி அதிகமாகிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அதிகமாகலை, அது கரைஞ்சு வெளியே வருது. அப்போ சிட்ரஸ் வகை பழங்கள் சளியை கரைக்கும் தன்மை உடையது. அப்போ அவங்க சிட்ரஸ் வகை பழங்கள் எடுத்துக்கலாம். அசிடிக்னு சொன்னோமா, அப்போ ரொம்ப சிவியராக இருக்கிற அல்சர் கண்டிஷன் அவங்க சிட்ரஸ் வகை பழங்கள் ஆரம்பத்தில் தவிர்த்திடலாம். மற்றபடி கொஞ்சமாக அந்த அசிடிட்டி ப்ராப்ளம் இருக்குது, அதுக்கு அடுத்தது அல்சர் ப்ராப்ளம் இப்போ தான் ஸ்டார்டிங்கில் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் செய்யாது. அந்த ஊண்டை ஹீல் பண்ண தான் செய்யும். இப்போ அல்சருன்றது ஒன்றும் கிடையாது, புண்ணு. இந்த புண்ணுன்றது வெளியே இருக்கிற அந்த லேயரு டிஸ்இன்டகிரேட் ஆகிறது தான் புண்ணு. அது எங்கேனாலுமே அது அல்சர் தான். கீழே விழுந்து சிராய்ப்பு ஏற்படுது, அதுவும் அல்சர் தான். அது உள்ளே இருக்கிறப்ப உள்ளே நம்ம கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் ட்ராக்டில் இருக்கிற அல்சர் கேஸ்ட்ரிக் அல்சராக இருக்கும். அதுக்கு அடுத்தது சிறுகுடல், பெருகுடல், வயிற்றுல இந்த மூன்று இடத்துல அல்சர் வரும். அப்படி இருக்கிறப்ப இந்த அல்சர் பிரச்சனை இருக்குது. நான் உதாரணமாக சொல்கிறேன். இப்போ இங்கே கீரல் வந்திருக்கு அப்படின்னா இந்த கீரலில் எலுமிச்சம்பழ சாறு ஊற்றுனா என்ன ஆகும்? ஊற்றுறப்ப என்ன ஆகும்னா எரிச்சல் ஏற்படும். ஆனால் அந்த புண்ணை குணப்படுத்த தான் செய்யும். அதே மாதிரி தான் அல்சர் இருக்கிறவங்க சிட்ரஸ் வகை பழங்கள் எடுத்துக்கிறப்ப எரிச்சல் இருக்கும், வலி அதிகரிக்கும், ஆனால் குணப்படுத்த தான் செய்யும். இருந்தாலும் நம்ம அந்த ஹீலிங் கிரைசிஸ், அந்த தொந்தரவு இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக சிட்ரஸ் வகை பழங்கள் ஆரம்பத்தில் தவிர்த்திடலாம், தப்பு கிடையாது.
அப்போ இது ஏற்படும் அப்படின்றத சொல்கிறோம். அப்போ என்ன விளைவு வரும்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கணும். இந்த சிட்ரஸ் வகை பழங்களுக்கு அடுத்து இருக்கக்கூடியது ஸ்வீட் ஃப்ரூட்ஸ். ஸ்வீட் ஃப்ரூட்ஸ் அப்படின்றது இனிப்பு வகை பழங்கள். சரி, சிட்ரஸ் வகையில் என்னென்ன பழங்கள் வருது, ஸ்வீட்டில் என்னென்ன பழங்கள் வருது அப்படின்றத இப்போ நான் சொல்கிறேன். சிட்ரஸில் புளிப்பு சுவையுடைய பழங்கள் எல்லாமே சிட்ரஸ் தான். பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல திராட்சை. திராட்சை அப்படின்னாலே நம்ம விதையுள்ள கருப்பு திராட்சை தான் சொல்லணும். பழங்கள் அப்படின்றதுல இன்னொரு விதி, நான் கடைசியில் சொல்லக்கூடிய விதி இப்போயே நான் சொல்கிறேன். பழங்கள்னு தொட்டாலே முதல் விஷயம் சீசனல். இந்த சீசனுக்கு கிடைக்கக்கூடிய பழங்களுக்கு தான் ப்ரையாரிட்டைஸ் கொடுக்கணும். அதுக்கு அடுத்தது ரீஜனல். இந்த ரீஜியனில் என்ன கிடைக்குதோ அந்த பழங்கள் தான் எடுத்துக்கணும். சீசனல் அண்ட் ரீஜனலாக இருக்கணும். நம்ம இங்கே உட்காந்துக்கிட்டு வெளிநாட்டில் கிடைக்கக்கூடிய பழங்கள் ப்ரையாரிட்டைஸ் பண்ணக்கூடாது. அப்போ சிட்ரஸ் வகை பழங்களில் என்னென்ன வருதுன்னா திராட்சை, பைனாப்பிள், அதுக்கடுத்தது சாத்துக்குடி, அதுக்கடுத்தது ஆரஞ்சு, அதுக்கடுத்தது புளிப்பு சுவை பழைய பழங்கள் எல்லாமே சொல்லியிருக்கோம். அப்போ என்னென்ன வருது? கிவி பழம் இதில் தான் வரும். இப்போ இனிப்பு வகை பழங்கள், இனிப்பு வகை பழங்கள்லாம் மா, பலா, வாழை, சீத்தாப்பழம், கொய்யாப்பழம், இது எல்லாமே இனிப்பு சுவை உடைய பழங்கள். இன்னும் நிறைய இருக்குது, பேரிச்சம்பழம், இது எல்லாமே இனிப்பு சுவை உடைய பழங்கள்லாம் வரும். வெறும் இனிப்பு மட்டுமே அதிக அளவில் சுவையில் இருக்கிறது இனிப்பு சுவை உடைய பழங்கள். அதுக்கடுத்தது சப் அசிடிக் அப்படின்ற கேட்டகரி. சப் அசிடிக் அப்படின்னா சிட்ரஸ், அதுக்கடுத்தது ஸ்வீட்டு, இந்த ரெண்டுடைய தன்மை இந்த சப் அசிடிக்கில் இருக்கும். சரி, இந்த ரெண்டுடைய தன்மை அப்படின்றப்ப சிட்ரஸுடைய தன்மை சொல்லியாச்சு, ஸ்வீட் ஃப்ரூட்ஸுடைய தன்மை இப்போ நான் சொல்கிறேன். இந்த ஸ்வீட் ஃப்ரூட்ஸ் எல்லாமே பில்டிங் ப்ராப்பர்ட்டி, சிட்ரஸ் வகை பழங்கள் கிளென்சிங் ப்ராப்பர்ட்டி. மொதல் கிளென்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா பில்ட் பண்ணணும். ஒரு வியாதி இருக்குது அப்படின்னா சிட்ரஸ் வகை கொடுக்குறப்ப, தோல் சார்ந்த வியாதி இருக்குது, கடுமையான கழிவுகள்னால உடல் பாதிக்கப்பட்டிருக்கு, சிட்ரஸ் கொடுக்க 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 நல்ல டீப்பாக கிளென்ஸ் பண்ணும். பண்ணதுக்கப்புறம் பாடியை பில்ட் பண்ணும். அப்போ ஸ்வீட் ஃப்ரூட்ஸ். குழந்தைகள் பாருங்கள், குழந்தைகள் வளர்ச்சி அடைகிறப்ப இனிப்பு அதிகமாக கேட்பாங்க. அப்போ ஸ்வீட் ஃப்ரூட்ஸ் தான் நம்ம கொடுக்கணும். இனிப்புன்னாலே இயற்கையில் இனிப்பு கிடைக்கிறது பழங்கள். இனிப்பு ஏன் கேட்குது? தசைகள் வளர்கிறதுக்கு இனிப்பு தான் தேவை. அப்போ ஸ்வீட் ஃப்ரூட்ஸு பில்டிங் மெட்டீரியல், இனிப்பு தசைகளை பலப்படுத்தும். அதுக்கு அடுத்தது எனர்ஜைசர், நம்ம எனர்ஜியை இன்க்ரீஸ் பண்ணுறது இந்த ஸ்வீட் ஃப்ரூட்ஸ். அதுக்கடுத்தது இனிப்பு சுவை உடைய பழங்கள் சூதனிங். சூதனிங் அப்படின்னா அமைதிப்படுத்தும், கம்ஃபர்ட்டை கொடுக்கக்கூடியது. இப்போ அல்சர் இருக்குது, ஸ்வீட் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிறப்ப அது சாட்டிஸ்ஃபை பண்ணும், அமைதிப்படுத்தும், கம்ஃபர்ட் பண்ணும். இப்போ வாழைப்பழம் எடுக்கிறப்ப இது மாதிரி எடுத்துக்கிறப்ப அது கம்ஃபர்ட் பண்ணும். அதுக்கடுத்தது இந்த சப் அசிடிக்கில் ஆப்பிள் வரும். ஆப்பிள் பார்த்தீங்க அப்படின்னா மேலிக் ஆசிடு உள்ளே இருக்குது. அப்போ ரெண்டுடைய தன்மையும் இருக்குது, அசிடிக் தன்மையும் இருக்குது, இனிப்பு சுவையுடையதாகவும் இருக்குது, ஸ்வீட்டு சிட்ரஸ். மாதுளம் பழம் இது சப் அசிடிக். அதுக்கடுத்து சின்ன சின்னதாக கிடைக்கக்கூடிய அந்த செரிஸு, பெரிஸு இதெல்லாமே சப் அசிடிக்கில் வரும். நான்காவது கேட்டகரி மெலன்ஸ். மெலன்ஸ் அப்படின்றது நீர் சத்து உடைய பழங்கள். என்னென்ன இருக்குது? வெள்ளரி பழம், அதுக்கடுத்து முலாம்பழம், மஸ்க் மெலன், அதுக்கடுத்தது தர்பூசணி பழம். இதெல்லாமே மெலன்ஸ் கேட்டகரியில் வரும். சப் அசிடிக்கில் ரெண்டுடைய ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த மெலன்ஸுடைய ப்ராப்பர்ட்டி என்ன அப்படின்னா, இது இருக்கிறதுல அல்கலின் தன்மை நிறைந்தது. உடலிற்கு அல்கலின் தான் அதிகம் தேவை. அல்கலின் தன்மை எலும்பிற்கு வலுவை சேர்க்கும், எண்டோக்ரைன் சிஸ்டத்தை பலப்படுத்தும். அல்கலினிட்டி பிளட்டில் மெயின்டைன் ஆகிறப்ப எந்த ஒரு நுண்ணுயிர்கள் இந்த அல்கலின் மீடியத்தில் இருக்கக்கூடிய பிளட்டில் ஈஸியாக பரவ முடியாது. கேன்சர் செல்களும் அல்கலினாக இருக்கிற ஒரு மீடியத்தில் ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகாது, க்ரோ ஆகாது. அல்கலின் தன்மை நிறைந்தது இந்த நீர் பழங்கள். மெலன்ஸ் அப்படின்றப்பயே இருக்கிறதுல நீர் அதிக சத்து உள்ளது இந்த மெலன்ஸ் தான். இந்த மெலன்ஸ் அப்படின்றது அப்போ உடலில் நீர் பற்றாக்குறை, நீர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு மெலன்ஸு உதவி செய்யும். உடலில் நீர் சம்மந்தப்பட்ட உறுப்புகள் என்னென்னன்றது தெரிஞ்சுக்கோங்க. கர்ப்பப்பை, ஆண் உறுப்பு, ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் மொத்தமாக நீரில் வரும். அதுக்கடுத்தது முடி, எலும்புகள், அதுக்கடுத்தது நம்முடைய காது, அதுக்கடுத்தது சிறுநீரகம். இது எல்லாமே நீர் சம்மந்தப்பட்டது. அப்போ கிட்னியில் கல் வருது, இல்லை ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் சார்ந்த பிரச்சனை, முடி, இதை எல்லாத்தையுமே பலப்படுத்துறது இந்த மெலன்ஸ் கேட்டகரி. அப்போ நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டியது இந்த மெலன்ஸ். ஏன் இந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே சொல்கிறேன் அப்படின்னா, பழ வைத்தியத்தில் நீங்கள் என்ன பழங்கள் செலக்ட் பண்ணும் அப்படின்றதுக்காக நான் சொல்கிறேன். அப்போ இந்த ஃப்ரூட் காம்பினேஷனில் ஸ்வீட் ஃப்ரூட்ஸு, சிட்ரஸ் ஃப்ரூட்ஸு இது ரெண்டுமே எதிரி. சப் அசிடிக் ஃப்ரூட்ஸு ரெண்டு பேருக்குமே நண்பன். மெலன்ஸ் அப்படின்றது தனியாள், சிங்கிள், மொரட்டு சிங்கிள், யார் கூடயுமே சேராது. அப்போ இதில் வந்து பப்பாளி பழம் அப்படின்றது தனி கேட்டகரி. ஆயுர்வேதத்தில் இந்த பப்பாளி பழம் மட்டும் வேறு எந்த பழங்கள் கூடயும் கம்பைன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுது. பப்பாளி பழம் மட்டும் தனியாகவே எடுத்துக்கணும், எப்பயுமே தனியாக எடுத்துக்கிறது தான் சிறப்பு. அப்போ நீங்கள் பழங்களுடைய முழு பெனிஃபிட் கிடைக்கணும் அப்படின்னா மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஸ்வீட் ஃப்ரூட்ஸு சிட்ரஸ் ஃப்ரூட்ஸு ரெண்டுமே சேர்த்து எடுக்கிறது ராங் காம்பினேஷன். இப்போ ஒரு வாழைப்பழம் இருக்குது, ஆரஞ்சு பழம் இருக்குது, ரெண்டையும் சேர்த்து சாப்பிட்றது ராங் காம்பினேஷன். ஆனால் வந்து வாழைப்பழம் கூட ஆப்பிள் எடுத்துக்கலாம், மாதுளை எடுத்துக்கலாம். ஏன்னா ஸ்வீட் கூட சப் அசிடிக் நண்பன். அப்போ ஸ்வீட் கூட சிட்ரஸ் கூடையும் சப் அசிடிக் நண்பன். பேலன்ஸ் எப்பயுமே தனியாக எடுத்துக்கோங்க. இந்த பழங்கள் அதுடைய gastric emptying time, gastric emptying time அப்படின்னா அதை சாப்பிட்டா எவ்வளோ நேரத்தில் செரிமானமாகும், எவ்வளோ நேரம் நம்ம வயிற்றில் இருக்கும். ஒன்றரை மணி நேரம் தான் மேக்ஸிமம். இந்த ஒன்றரை மணி நேரத்தில் செரிச்சிடும் ஃபுல்லாக. இப்போ கேஸ்ட்ரிக் எம்டியிங் டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது, அதுதான் அதிக பலன்களை கொடுக்கும். இம்மீடியட்டாக எஃபெக்ட் கொடுக்குதுன்னா அது பழங்கள் வைத்தியம். ஏன்னா சாப்பிட்ட உடனே டைஜஸ்ட் ஆயிரும். அதுக்கு அடுத்தது இப்போ இந்த தன்மைகள் பார்த்தோமா, எப்படி கம்பைன் பண்ணும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அப்போ இப்படி கம்பைன் பண்ணுறது யாருக்கு அதிகமாக பொருந்தும் அப்படின்னா, அதிக அளவில் வியாதிகள் இருக்குது, ரொம்ப தீவிரமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா இந்த ஃப்ரூட் காம்பினேஷன் ரூல் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். செரிமானம் சார்ந்த தொந்தரவு, இன்டைஜஷன், டைஜஷனே சரியாக ஆக மாட்டேங்குது அப்படின்னா அப்போ இந்த ஃப்ரூட் காம்பினேஷன் ரூல் ஃபாலோ பண்ணணும். மற்றபடி ஆரோக்கியம் இருக்குது, டைஜஸ்டிவ் பவர் நல்லா இருக்குது அப்படின்னா நீங்கள் எப்படி கம்பைன் பண்ணி சாப்பிட்டாலும் அது எந்த தொந்தரவும் செய்யாது, நல்லா தான் டைஜஸ்ட் ஆகும். பப்பாளி மட்டும் சேர்த்து எடுத்துக்கூடாது. அடுத்தது பழ உணவில் கவனிக்க வேண்டியது. இந்த பழங்கள் வைத்தியத்தில் கிட்னி ஃபெயிலியர் இருக்கிறவங்க, பொட்டாசியம் அளவு அதிகமாக இருக்கிறவங்க, பொட்டாசியம் அதிகமாக இருக்கக்கூடிய பழங்கள் தவிர்த்துடணும். இது என்னென்னன்றது நம்ம லிஸ்ட்டு கொடுத்துருக்குறோம், அந்த லிஸ்ட்டை பார்த்துக்கோங்க. அந்த பழங்கள் தவிர்த்துடணும். அதுக்கடுத்தது சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க முக்கியமாக கவனத்தில் வச்சுக்கணும். நம்ம விதிகள்லேயே சொல்லியிருக்கிறோம், சமைச்ச உணவோடு சேர்த்து பழங்கள் எடுத்துக்கவே கூடாது. பழங்கள் வயிறு காலியாக இருக்கிற நேரம் தான் எடுத்துக்கணும். பழங்கள் சாப்பிட்டு அப்போ கேஸ்ட்ரிக் எம்டியிங் டைம் எவ்வளோ சொல்லியிருக்கிறோம், ஒன்றே கால் மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரம் அந்த அளவு கேப் இருக்கணும். அதுக்கப்புறமா தேவைப்பட்டால் பசி இருந்தது அப்படின்னா சமைச்ச உணவு எடுத்துக்கலாம். ஸ்டாண்ட் அலோன் மீலாக பழங்கள் மட்டுமே எடுத்துக்கிறப்ப சர்க்கரையுடைய அளவு கண்டிப்பாக கம்மியாகும். What medical doctors do not get to study in medical universities அப்படின்ற புத்தகம் doctor B M Hegde, Padmashri doctor B M Hegde, M B B S doctor, அவர் எழுதியிருக்கிறாரு. சர்க்கரை வியாதி அதுக்கும் பழங்களுக்கும் இருக்கிற தொடர்பு அவர் எழுதியிருக்கிறாரு. அப்போ அதில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இயற்கை மருத்துவமனையில் ஃபாலோ பண்ணுற விஷயம்தான் இது. புக்கில் வந்தது மட்டும் கிடையாது.
சர்க்கரை வியாதி இருக்கிறப்ப மா, பலா, வாழை இனிப்பு உடைய பழங்கள் எல்லாம் எடுத்துக்கிறப்ப சர்க்கரை அளவு குறையத்தான் செய்யும். அப்போ குறைய செய்யணும் அப்படின்னா அது ஸ்டாண்டலோன் மீலாக எடுத்துக்கணும். ஒரு நேர உணவு பழங்கள் மட்டுமே எடுத்துக்கணும். அது மாதிரி எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கிறப்ப சர்க்கரை அளவு கூடுறதுக்கு வாய்ப்பில்லை. சமைச்ச உணவு சாப்பிட்டு பழங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா அதுவே ரொம்ப சர்க்கரை ஏறிடும், கூடிரும். அப்போ இந்த தவறு செய்யக்கூடாது. அதுக்கடுத்தது சளி பிரச்சனை இருக்குது அப்படின்னா வாழைப்பழம் தவிர்த்துடணும். வளவளப்பு தன்மை உடைய பழங்கள் எல்லாத்தையுமே தவிர்த்துடணும். வாழைப்பழம் ஒன்று. அத்திப்பழம் ட்ரை ஃபிக்கை விட்டுருங்க. ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிற அத்திப்பழம் சளி பிரச்சனை சரியாகிற வரைக்கும் அதை தவிர்த்துடணும். அதுக்கடுத்தது நறுவள்ளி பழம். நறுவள்ளி பழத்தை தவிர்த்துடணும். இந்த நறுவள்ளி பழம்ன்றது பேரே சளி பழம் தான். அது இப்போல்லாம் பார்க்குறதே அபூர்வமாக இருக்குது. அந்த பழத்தை தவிர்த்துடணும் சளி சம்மந்தப்பட்ட வியாதி இருக்கிறப்ப. அதுக்கடுத்தது ஸ்கின் சார்ந்த தொந்தரவுகள் இருக்குது அப்படின்னா இந்த சிட்ரஸ் வகை பழங்கள் எடுத்துக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா ஸ்கின் கண்டிஷன் அக்ரவேட் ஆகும். அக்ரவேட் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் சரியாகும். அப்போ அதுக்கு தயாராக இருக்கணும். இல்லை அப்படின்னா அக்ரவேட் ஆகுறது கிளென்ஸ் ஆகுறனால தான் அக்ரவேட் ஆகுது. இப்போ தோலில் அரிப்பு இருக்குது, தோல் சம்மந்தப்பட்ட வியாதி இருக்குது, சிட்ரஸ் எடுத்த உடனே அரிப்பு அதிகரிக்கும். இப்போ எக்ஸுடேட்ஸ் வெளியே வருது, இப்போ சீல் வெளியே வருது அப்படின்னா அது இன்னும் அதிகமாக தான் செய்யும். ஏன்னா கிளென்ஸ் பண்ணும். அப்போ அந்தளவுக்கு உடலில் சக்தி இருக்கணும். இல்லை அப்படின்னா சிட்ரஸ் போகாதீங்க, ஸ்வீட்டு மெலன்ஸு அதே எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன பிரச்சனை தோல் வியாதி இருக்கிறப்ப சிட்ரஸு தொடர்ச்சியாக எடுத்துக்கலாம் தான். அப்போ சிட்ரஸ் எடுத்துக்கிறது தவறு கிடையாது, அதிகமாகி கம்மியாகும். அதுக்கடுத்தது இப்போ செடன்ட்ரி லைஃப் ஸ்டைலில் இருக்கிறவங்க வெறுமனே இந்த ஹீலிங் பீரியடில் பழங்கள் மட்டுமே ஒருவேளை உணவாக எடுத்துக்கிறப்ப சரியாக இருக்கும். ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க, உடல் உழைப்பு இல்லாத எல்லாருக்குமே சரியாக இருக்கும். உடல் உழைப்பு நிறைஞ்ச ஃபீல்டில் இருக்கீங்க, அப்பயுமே நமக்கு வியாதி இருக்குது, அதிலிருந்து குணமாகணும் அப்படின்றப்ப அந்த பழ உணவு ஃபாலோ பண்ணுறீங்க. ஒரு வேளை உணவு, ரெண்டு வேளை உணவு அல்லது மூன்று வேளை உணவை ஃபாலோ பண்ணுறப்ப அது கூட நட்ஸையும் சேர்த்து எடுத்துக்கோங்க. நட்ஸுன்றது ஊற வச்ச வித்துக்கள், பாதாம், முந்திரி, பிஸ்தா, வால்நட்டு, இது எல்லாமே நட்ஸு. அல்லது ஊற வச்ச வேர்க்கடலை, பீனட் அல்லது கோகோனட். இது கோகோனட்டு தேங்காய் பாலாகவும் எடுத்துக்கலாம், இல்லை அப்படின்னா அப்படியேவும் பச்சையாக பழங்களோடு சேர்த்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த பழங்கள் வந்து ஒரு வேளை உணவாக எடுத்துக்கிறதா, ரெண்டு வேளையாக, மூன்று வேளையாக எடுத்துக்கிறதா அப்படின்னா அது நோயின் தீவிரத்தை பொறுத்து. நோய் உங்களுக்கு பல வருஷமாக இருக்குது, அது எந்த நோயாக இருந்தாலும் சரி, நம்ம எது எதில் எப்படி எடுத்துக்கணுன்ற முறை நம்ம கொடுத்துட்டோம். அப்போ அப்படி இருக்கிறப்ப நோயின் தீவிரம் ரொம்ப அதிகமாக இருக்குன்னா மூணு வேளை பழங்கள் மட்டுமே எடுத்துக்கோங்க. சரியாக சரியாக மூணு வேளை ரெண்டு வேளையாக்கி, ரெண்டு வேளை ஒரு வேளையாக்கிடலாம். நான் ரொம்ப கஷ்டப்படலாம் வேண்டியதில்லை. நம்ம சுகாரம் ஔஷதம் கியூர் த்ரூ Nature Care, அதில் உணவு மட்டுமே கொடுத்து எல்லா வியாதிகள் சரி பண்ணுறோம்.
ஒரு வேளை உணவு பழங்கள் மட்டுமே எடுத்துக்கிறப்பயே உடலில் பல மிராக்கிள் நடக்கும். பிபி எல்லாமே உடனே குறையும். காலை உணவு வெறும் பழங்கள் மட்டுமே எடுத்து பாருங்கள், பிபி நல்லா குறையும், லிப்பிட் ப்ரொஃபைல் நார்மல் ரேஞ்சுக்கு வரும், பல வியாதிகள் சரியாகும். கர்ப்பப்பை எல்லாமே கட்டி இருக்குன்னா ஒரு வேளை உணவு பழங்கள் மட்டும்தான். அப்போ அப்படி எடுத்துக்கிறப்ப எவ்வளோ நாட்கள் எடுத்துக்கணும்னா வியாதி சரியாகிற வரை எடுத்துக்கணும். அந்த உணவு முறை உங்களுக்கு செட் ஆயிடுச்சு அப்படின்னா அதே ஒரு லைஃப் ஸ்டைல் சேஞ்சாக வச்சுக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ லைஃப் ஸ்டைல் சேஞ்சாக வச்சுக்கிறப்ப எப்போயாவது ஃபங்க்ஷன் போகிறப்ப இல்லை எப்போயாவது சமைச்ச உணவு எடுத்துக்கலாமா அப்படின்னா அதனால தவறு எதுவும் கிடையாது, அப்போ எடுத்துக்கலாம். இப்போ மூன்று வேளை பழங்கள் மட்டுமே எடுத்துக்கிறீங்க. மூன்று வேளை பழங்கள் மட்டுமே எடுத்துக்கிறப்ப பாடி வெயிட்டில் டூ பர்சன்டேஜ் இந்த பழங்கள் மட்டுமே எடுத்துக்கணும். மினிமம் டூ பர்சன்டேஜ், டூ பர்சன்டேஜை விட அதிகமாக எடுத்துக்கலாம். சரி, இப்போ பழங்கள் எடுத்துக்கிறது, பழங்கள் எடுத்துக்கிறதுக்கு பதிலாக பழச்சாறுகள் எடுத்துக்கலாமா அப்படின்னா எடுத்துக்கக்கூடாது. பழங்களாக மொத்தமாக தான் எடுத்துக்கணும். பழச்சாறுகளுக்கு பதிலாக எப்படி எடுத்துக்கலாம்னா நட்ஸு கூட சேர்த்து ஸ்மூதி மாதிரி எடுத்துக்கலாம். கூழ்மம், இப்போ ஒரு இரண்டு வாழைப்பழம் இருக்குது, அது கூட ஒரு பதினஞ்சு பாதாம் போட்டு அரைச்சி அந்த கூழ்மம் எடுத்துக்கலாம். அப்போ இது மாதிரி எடுத்துக்கலாம். அப்போ பழங்கள் ஒரு வேளை உணவாக எடுத்துக்கிறப்ப இந்த பழங்களில் நாலு கேட்டகரி சொல்லியிருக்கோம் பாருங்கள். அப்போ அந்த கேட்டகரியை வைஸ் தனித்தனியாக நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் விருத்துக்கிற சூழ்நிலை வந்தாலுமே இப்போ காலை உணவு அறநூறு கிராம், என்னுடைய வெயிட்டு அறுபது, இப்போ அறநூறு கிராம் பழங்கள் எடுத்துக்கணும், ஒரு வியாதி நான் சரியாக பண்ணணும் அப்படின்றப்ப அந்த அறநூறு கிராமு ஒரே வாட்டியாக சாப்பிட்ணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. முந்நூறு முந்நூறுரூவா பிரித்து எடுத்துக்கலாம், இல்லை இரநூறு இரநூறுவா மூணு வாட்டி எடுத்துக்கலாம். மதிய உணவு சாப்பிடும் வரை இந்த அறநூறு கிராமை கம்ப்ளீட் பண்ணிடணும், அது மாதிரி பார்த்துக்கணும். அப்போ அப்படி இருக்கிறப்ப இப்போ காலையில் ஒரு எட்டு மணிக்கு சிட்ரஸ் வகை பழங்கள் சாப்பிட்ருக்கேன் அப்படின்னா கொஞ்ச நேரம் கழித்து ஸ்வீட் ஃப்ரூட்ஸு இல்லை மெலன்ஸு அப்படி எடுத்துக்கலாம். ஒரு நாள் அந்த பழங்கள் மட்டுமே எடுத்துக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஒன்றரை மணி நேரம் கழித்து வேறு வகையான பழங்கள் எடுத்துக்கலாம். அப்போ இப்படி எடுத்துக்கிறப்ப பப்பாளி இதில் மட்டும் கவனம் வச்சுக்கணும். பப்பாளின்றது மட்டும் வேறு எந்த பழத்துக்கூடையுமே சேர்க்கக்கூடாது. மற்றபடி வேறு விஷயங்கள் எல்லாமே வேறு காம்பினேஷன் எல்லாமே கம்பைன் பண்ணி சாப்பிட்றப்பையும் பெருசாக எந்த தொந்தரவும் வராது. பப்பாளி எல்லா பழத்து கூட சேர்த்து எடுக்கிறப்ப மற்ற பழங்களுடைய அப்சார்ப்ஷன் ரேட்டு கம்மியாகும். அப்போ நம்ம முன்னோர்கள் அது மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த பழங்கள் வைத்தியத்தில் பெரிய பெரிய லிவர் சார்ந்த பிரச்சனை, கட்டிகள், கர்ப்பப்பை கட்டி, அதுக்கடுத்து தைராய்டு இஷ்யூஸு, அதுக்கடுத்தது தோல் சார்ந்த பிரச்சனை, இது மாதிரி சர்க்கரை வியாதி எல்லாத்தையுமே குணப்படுத்தக்கூடியது பழங்கள். பழங்கள் தான் மனிதனின் முதன்மை உணவு. உணவு பட்டியலில் முதன்மையாக இருக்கக்கூடியது இந்த பழங்கள். சரிங்க, இதில் என்ன சந்தேகம்னாலும் நீங்கள் கீழே தெரியப்படுத்துங்க. திரும்ப பார்க்கலாம். நன்றிங்க. வாழ்க வளமுடன்.